எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா பஞ்சாப். இந்த பஞ்சாப் யார் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஆம் ஆத்மி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பஞ்சாபில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பட்ட எல்லா ஸ்டேட் வீடியோவும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா, இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, பஞ்சாபில் யார் எக்ஸாம் வைக்கிறாங்க, என்னென்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போமா? இங்கேயும் எக்ஸாம்ஸ் தான் நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை பார்ப்போம் வாங்க. இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆதாரம். அதுக்கு முன்னாடி இங்கே என்னென்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா ஜாயின்ட் டைரக்டருக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, டெபுட்டி டைரக்டருக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் ஆஃபீஸருக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, அப்புறம் அசிஸ்டன்ட் பப்ளிகேஷன் ஆஃபீஸருக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. எப்போ எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னு ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆதாரம் பாருங்கள். பஞ்சாப் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எப்போ ரிலீஸ் பண்ணு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து நினைக்கிறேன். பாருங்கள், recruitment to the one posts of joint director and one post of deputy director in the Department of Information Publication, Government of Punjab. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்தது. மொத்தம் அஞ்சு போஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் ஆஃபீஸர். பாருங்கள், இது வேறு போஸ்ட்டு, இது வேறு போஸ்ட்டு. இது ஒரு போஸ்ட் என்னது, ஜாயின்ட் டைரக்டர். இது ஒரு போஸ்ட் என்னது, டெபுட்டி டைரக்டர். இது அஞ்சு போஸ்ட் என்னது அப்படின்னா தமிழ்நாட்டில் பிஆர்ஓ மாதிரி இங்கே இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் ஆஃபீஸர் ஐபிஆர்ஓ. இது அஞ்சு போஸ்ட்டு. இது பாருங்கள், அசிஸ்டன்ட் பப்ளிகேஷன் ஆஃபீஸர், இது ஒரு பதினாலு போஸ்ட்டு. பதினாலு அஞ்சு மொத்தம் இருபத்தோரு போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். பாருங்கள், பஞ்சாப் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்கு. டேட்டு பாருங்கள், இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ஏபிஆர்ஓ, பிஆர்ஓ, அப்புறம் assistant director, deputy director post வரைக்கும் பஞ்சாபில் எக்ஸாம் எடுத்து தான் நியமனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கான மற்ற ஆதாரங்களை பார்ப்போமா? இதை பாருங்கள், ஆன்சர் கீ பாருங்கள். பிஆர்ஓ அப்போ அதாவது இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், அப்புறம் அசிஸ்டன்ட் பப்ளிகேஷன் ஆஃபீஸருக்கான ஆன்சர் கீ பாருங்கள். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாருங்கள், இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு. பாருங்கள், பஞ்சாப் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஏபிஆர்ஓ செலெக்ஷன் லிஸ்ட்டு பாருங்கள், யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். பதினாலு போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு பாருங்கள், எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு. இன்டர்வியூவில் பாருங்கள், இருபத்தொன்று புள்ளி இருபது, ரிட்டன் எக்ஸாமினேஷனில் நூற்றி எண்பத்தாறு மார்க் எடுத்திருக்காரு. இவர் தான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்திருக்காரு. பாருங்கள், அசோக் குமார் கௌதம் கபூர் அப்படின்றவர் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காரு. பாருங்கள், பஞ்சாபில் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணி A P R O, P R O, assistant director, deputy director வரைக்கும் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ஒரு போஸ்ட்டுக்கான டெபுட்டி டைரக்டருக்கான ரிசல்ட்டு பாருங்கள். மொத்தம் மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க இன்டர்வியூக்கு. மெரிட் அடிப்படையில் first rank, second rank, third rank மூணு பேரை பாருங்கள், மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஆம் ஆத்மி ஆட்சி பண்ணிட்டு இருக்க பஞ்சாபில் கூட A P R O, P R O, assistant director, deputy director post வரைக்கும் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க ஜேர்னலிசம் படித்தவங்கள. ஆனால் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு எக்ஸாமும் நடந்ததாக சரித்திரமே கிடையாது. இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திமுக அரசு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அரசாணை விட்டு எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படின்னு வாய்ப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சொல்லி அஞ்சு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கல. சிஎம் சார் பார்த்தீங்களா, பஞ்சாபில் கூட ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்லேருந்து டெபுட்டி டைரக்டர் போஸ்ட் வரைக்கும் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அந்த ஸ்டேட்டில் ஜேர்னலிசம் படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.